Matru Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
ஏ கவி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம்க்கா?
இப்ப சென்னையில பயங்கர பரபரப்பா ஒரு விஷயம் போயிட்டே இருக்குது.
நான் நினைக்கிற அதே விஷயத்தான் நீங்களும் நினைக்கிறீங்களா?
கிட்டத்தட்ட அப்படிதான் நினைக்கிறேன். நான் நினைக்கிற அதே விஷயத்த கவியும் நினைச்சிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். என்ன விஷயம்?
நம்ம selvaperunthagai annamalai சண்டை தான்
அதேதான், செம்ம சூடு புடிச்சிட்டு போயிட்டு இருக்கு. நம்ம அண்ணாமலையும் செல்வம் பெருந்தகையோட சண்டை தாங்க. கிட்டத்தட்ட மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் அடி பின்னி எடுக்கிறாங்க. அத பத்தி உனக்கு தெரியுமா?
தெரியுமே, ஊர் ஃபுல்லா அதுதானே பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, போன வாரம் பாத்தீங்கன்னா பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்க கொலை பண்ணிட்டாங்க. அத வந்து பாத்தீங்கன்னா எல்லா தலைவரும் அவங்க வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா நம்ம selvaperunthagai அவங்க வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்லிட்டு பத்திரிகையாளருக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அது என்னன்னா, இந்த கொலைக்கும் பாஜகவுக்கும் தான் சம்பந்தம் இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
நம்ம அண்ணாமலையும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட வீட்டுக்கு போயிருக்கிறாரு. போயிட்டு வந்து செய்தியாளர்களை பார்த்திருக்கிறாரு.
உம் உம்
பார்க்கும்போது ஒரு நிருபர் கேட்டிருக்கிறாரு, இந்த மாதிரி selvaperunthagai வந்து சொல்றாங்க பாஜகவுக்கும் இந்த கொலைக்கு வந்து தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்க, இதற்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அதுக்கு உடனே annamalai என்ன தெரியுமா சொல்லிட்டாரு, selvaperunthagai ஒரு பெரிய ரவுடி தான், ரவுடிங்க லிஸ்ட்ல அவர் பேர் இருக்குது, ரவுடிங்க வந்து இவர்கிட்ட ஆலோசனை கேட்டுட்டு போய் கூட இந்த கொலையை பண்ணிருக்கலாம், இல்லைன்னா இவருக்கு வந்து அவர்கள் மூலியமா வந்து செய்தி வந்திருக்கலாம், இல்லைன்னா கூடுதல் டிஜிபியா வந்து selvaperunthagai பதவி ஏற்றிருக்கிறார் போல, அதனாலதான் இப்படி எல்லாம் பேசிட்டு திரியிறாரு அப்படின்னு கிண்டலா பதில் சொல்லியிருக்கிறாரு.
என்ன சொன்னாரு? உம் உம் கிண்டலா சொன்னாலும் இப்ப அந்த விஷயத்த ரொம்ப பத்திக்கிட்டே எரியுதுங்க. அதுக்கு selvaperunthagai என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? பிஜேபி கட்சி தலைவர் annamalai வந்து என்ன ஒரு ரவுடின்னு சொல்லியிருக்காரு. ரவுடி லிஸ்ட்ல என்னோட பேரெல்லாம் இருக்கு, இந்த பட்டியல்ல என் பேர் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இதை அவரால ப்ரூவ் பண்ண முடியுமா சேலஞ்ச் விட்டுருக்காரு தெரியுமா?
இது வந்து annamalai ட்ரிகர் பண்ணி விட்ட மாதிரி ஆயிடுச்சு. உடனே கோவம் வந்து தன்னோட எக்ஸ் தள பக்கத்துல ஒரு பெரிய லிஸ்டே ரிலீஸ் பண்ணிருக்கிறாரு.
பெரிய லிஸ்டா? அப்படி என்ன லிஸ்ட்?
selvaperunthagai வந்து அவர் வந்து மகாத்மா வழி வந்தவர்னு சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடியே இவர் வந்து குண்டர் சட்டத்துல வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அதை வந்து செல்வ பெருந்தகையால மறுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு.
ஆக்சுவலா selvaperunthagai என்ன கேக்குறாருன்னா, இவர் ஐபிஎஸ்ஆ கர்நாடகாவில இருந்தாரு இல்லையா, அங்க என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாரு, அவரை ஏன் பாதியிலேயே அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேக்குறாரு. அதுக்கப்புறம் முதல்ல நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருக்காரு இல்லையா, அவருக்கு வந்துட்டு உளவுத்துறை ஒரு லிஸ்ட் கொடுத்திருக்காங்களாம்.
உம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு குற்ற வழக்குகள் பாஜக மேல இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இருநூத்தி அறுபத்தி ஒரு குற்றவாளிகள் பாஜக தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அடிச்சு சொல்லியிருக்காரு நம்ம selvaperunthagai.
annamalai இதுக்கு சளைச்சவர் இல்ல ஸ்டெல்லா. annamalai ஒரு லிஸ்ட வந்து வெளியிட்டு இருக்கிறாரு. ஆடிட்டர் பாண்டியன் கொலைக்கும் selva பெருந்தகைக்கும் சம்பந்தம் இருக்கு, இதற்காக அவர் வந்து குண்டர் சட்டத்துல வந்து கைது செய்யப்பட்டாங்க. இரண்டாயிரத்தி ஒண்ணுல இவர் மீது சிபிஐ வழக்கு இருந்துச்சு. இரண்டாயிரத்தி மூணுல இவர் மீது கொலை முயற்சி வழக்கும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அதே வருஷம் கொலை மிரட்டல், தாக்குதல் போன்ற நான்கு பிரிவுகளின் கீழ் வந்து இவருக்கு மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இப்போ அந்த இரண்டாயிரத்தி மூன்று அப்பதான் இவர் வந்து குண்டர் சட்டத்துல உள்ள அடைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ ரெண்டாயிரத்தி எட்டு வருஷத்துல மறுபடியும் இவர் மேல வந்து கலவரம் செய்தல், பயங்கர ஆயுதங்களால தாக்குதல் போன்ற மீண்டும் மேலும் நாலு வழக்குகள் இருக்கு. இதையெல்லாம் மறுத்திட முடியுமா? இவ்வளவு குற்றம் செஞ்ச ஒருத்தரை வந்து மகாத்மா, வாழும் மகாத்மா நான் சொல்ல முடியும், குற்றவாளின்னு தான் சொல்ல முடியும். இந்த குற்றத்துக்காக நான் எப்போதும் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு.
ஆனா selvaperunthagai என்ன சொல்லியிருக்காருன்னா, இவர் கர்நாடகால ஐபிஎஸ்ஆ இருந்தாரு இல்லையா நம்ம annamalai, annamalai ஐபிஎஸ்ஆ இருக்கும்போது என்ன பண்ணாரு, ஏன் பாதியிலே ஓடி வந்துட்டாரு அப்படின்னு பல கேள்விகள்லாம் கேட்டிருக்காரு. இன்னொரு விஷயம் தெரியுமா, என்ன சொல்லியிருக்காருன்னா selvaperunthagai அவரு கர்நாடகால ஐபிஎஸ்ஆ இருக்கும்போது இவராலதான் அங்க சட்டம் ஒழுங்கே கெட்டு போயிடுச்சுன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அதனாலதான் பாதியில இங்க ஓடி வந்துட்டாரு, நான் கர்நாடகாவுக்கு போய் இதெல்லாம் நான் விசாரிக்க போறேன், அது மட்டும் இல்லாம ஏன் கூட வந்து இந்த விஷயத்த விவாதிக்க முடியுமான்னு சேலஞ்ச் பண்ணிருக்காரு. உன்னால வர முடியும்னா நான் கமலாலயம் வரேன்னு கேட்டிருக்காரு.
இதுக்கு இப்போ annamalai என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு, மறுபடியும் பத்திரிகையாளர் வந்து கேட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு காலையில ஒரு நிகழ்ச்சியில கலந்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு வந்து பத்திரிகையாளர் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு annamalai என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு, ஒவ்வொரு பேயாதான் விரட்ட முடியும், எழுபது வருஷமா பேயும் பீடைகளும் வந்து புடிச்சு ஆட்டிக்கிட்டு இருக்குது, அந்த பேயெல்லாம் விரட்ட வந்த வேதாளம் தான் நானு, நான் ஒவ்வொரு பேயா விரட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு ஸ்டெல்லா. விட்டா இவங்க எப்படி இருக்கு அப்படின்னா வடிவேல் காமெடியில வரும்ல, பேசிக்கிட்டே இருந்தா எப்படி, எது பெருசுன்னு அடிச்சு காமிங்கடா அப்படின்னு.
ஆஹ் அடிச்சு காமிங்க அப்படிதான் இருக்கு.
கூடிய சீக்கிரம் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில டைரக்டா ஒரு விவாதம் நடக்கும்னு எதிர்பார்க்கலாம்.
அது மட்டும் இல்லாம கூட்டுங்கடா பஞ்சாயத்தா அப்படின்னு நம்ம தலைவர் சொல்றதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ஆமாக்கா, எப்போதுமே அண்ணாமலைனாவே சர்ச்சை பேச்சுதான். இப்ப அது கூட தமிழக காங்கிரஸ் தலைவரும் சேர்ந்துட்டாங்க. இனிமே என்ன ஆக போதோ தெரியல. மீடியாக்களுக்கெல்லாம் நல்ல ஒரு தீனி இருக்குன்னே சொல்லலாம்.
ஆமா, இத பத்தி selvaperunthagai என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா, அண்ணாமலைக்கு ரொம்ப வாய்க்கொழுப்பு அதிகமா இருக்கு, போற வரவங்களும் அவங்க இஷ்டத்துக்கு பேசிட்டே இருக்காரு, இது மாதிரி என்னையும் பேசுறதுனால அவருக்கு சரியான பின்விளைவுகள் இருக்கு, மான நஷ்ட வழக்கு போடுவேன்னு selvaperunthagai சொல்லியிருக்காரு.
annamalai மட்டும் என்ன, அவர் குற்றவாளியே குற்றவாளின்னு சொன்னேன், அதை வந்து நான் என்னால மறக்க மாட்டேன், எங்க வேணாலும் அவர் போய் வழக்கு போட்டுக்கிட்டோம், நான் வந்து வழக்கு வந்து சந்திக்க தயார் அப்படின்னு தைரியமா சொல்லியிருக்காங்க ஸ்டெல்லா.
பொறுத்திருந்து பார்க்கலாம் கவி. ஆனா இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறது அரசியல் கட்சியில ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. வர நாட்கள்ல இன்னும் என்னென்ன விஷயங்கள் வெளியில வரப்போகுது, தோண்ட தோண்டதான் வெளியில வரும்னு சொல்லுவாங்க போதும். அந்த மாதிரி இன்னும் என்னென்ன விஷயங்கள் வெளியில வருது பொறுத்திருந்து பார்ப்போம்.